இது வந்து இது ஜிமிச்சு துணியில் போட்டிருக்காங்க பாருங்க. நான் கலர்ஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து இதே டிசைன் மட்டும் கிடையாது, இதில் ஒரு 50 டிசைன் இருக்கும். கலர் சார்ட் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு. சேலை பாருங்க, டிசைன் இதில் எக்கச்சக்க இருக்கும். நான் இப்போ சாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு 6 கலர் காமிக்கிறேன். இதில் மினிமம் ஒரு 30 டிசைன் இருக்கும். ரேட் வந்து ஓன்லி 320 ரூபா, 320. டிஃப்ரெண்ட் கலர் கொண்டு வந்திருக்கோம். 6 கலர் சார்ட் வருது. நான் ஒரு பீஸை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். சூப்பர் டிசைன், வெறும் 630 ரூபா. ரம்ஜான் ஸ்பெஷல் சரக்கு கொண்டு வந்திருக்கோம். கடைக்கு விசிட் பண்ணுங்க, நிறைய மாடல் பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. பார்டர் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக தனியாகவே வரும். ரேட் வந்து உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் 650 ரூபா. இதில் வந்து நான் 6 கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு தனியாகவே வரும், 650 ரூபா. வணக்கம், நான் வந்து ஸ்ரீ சுப்புலட்சுமி டெக்ஸ்டைலேருந்து பேசுகிறேன். நம்ம கடை எங்கே இருக்கேன்னா நோபத்துக்கான ஸ்ட்ரீட்டில் இருக்கேன். ஏகேமது சந்தில் வந்து அப்படியே நேரே வந்தால் ஒரு லெஃப்ட் சைட் சந்தை வரும். அந்த சந்தில் ஃபர்ஸ்ட் கடை. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபுல்லாக ரம்ஜான் கலெக்ஷன், லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்சோடு. நான் ஒரு ஒரு பீஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். இது பாருங்கள், ஃபுல்லாக லேட்டஸ்ட் மாடலு. ரேட் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் 320 ரூபா. ரம்ஜான் கலெக்ஷன் ஃபுல்லாக லேட்டஸ்ட்டு. இதில் நான் கலர் காமிக்கிறேன் பாருங்கள். 6 கலர் சார்ட் வரும். டிசைன் இதில் எக்கச்சக்க இருக்கும். நான் இப்போ சாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு 6 கலர் காமிக்கிறேன். இதில் மினிமம் ஒரு 30 டிசைன் இருக்கும். ரேட் வந்து ஓன்லி 320 ரூபா, 320. கட் வரக்கு வரும். ரோஜா பார்டரில் வந்து ஒரு ரோஜா ஃபுல்லாக போட்டிருக்காங்க வித் பிளவுஸ். இப்போ பாருங்க, ஃபுல் ஸ்டோன் வரக்கு சேலை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு. ரேட் வந்து 850 ரூபா. ஃபுல்லாக பாசி வரக்கு வச்சிருக்காங்க. லைட் கலர் சார்ட் வரும். இதில் வந்து 6 கலர் சார்ட் வரும் உங்களுக்கு. நான் ஒரு ஒரு கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஃபுல் சாரீஸில் ஒர்க் இருக்கும். எல்லாம் லேட்டஸ்ட் மாடல், ரம்ஜானுக்கு நியூ மாடல் வந்திருக்கு பாருங்க. இது கலர் சார்ட் வரும். வெறும் 850 ரூபா. இதை பாருங்க, ரம்ஜான் ஸ்பெஷல் இவெண்ட் மாடல். சேலை பேர் வந்து இவெண்ட். எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்க. White colour stone, gold colour stone ரெண்டுமே போட்டிருக்காங்க. இதுலேயே வந்து பிரிண்டட் போட்டிருக்காங்க, குஞ்சு வேர் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து உங்களுக்கு வித்தியாசமாக போட்டிருக்காங்க லைனிங்கோட. வெறும் 600 ரூபா ரேஞ்சு. இதில் நான் கலர் காமிக்கிறேன் பாருங்க. லேட்டஸ்ட் மாடல் ரம்ஜானோட இது கலர் சார்ட் பாருங்க. இதில் 4 கலர் சார்ட் வரும். சேலை பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. ரேட் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் வெறும் 600 ரூபா. பார்டர் வந்து வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க இதில் வித் பிளவுஸ். இதை பாருங்க சார், ஃபுல்லாக லேட்டஸ்ட் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்கு. ஃபுல்லாக ரம்ஜான் ஸ்பெஷல் சரக்கு. ரேட் பார்த்தோன்னே வந்து 630 ரூபா. ஃபுல் சாரீஸில் கலர் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு கோல்டன் ஜெரி போட்டிருக்காங்க உள்ள ஃபுல் சாரீஸில். ரேட் வந்து 630 ரூபா. ஃபுல் சாரீஸ் ஸ்டோன் இருக்கு. கலர்ஸ் காமிக்கிறேன், கலர்ஸ் பாருங்க.
எல்லாம் டிஃப்ரெண்ட் கலர் கொண்டு வந்திருக்கோம். 6 கலர் சார்ட் வருது. நான் ஒரு பீஸை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். சூப்பர் டிசைன், வெறும் 630 ரூபா. அடுத்து பாருங்க, ரெயின்போ மாடல். சாஃப்ட் கிளாத்ல வந்து அமர்தீப் சரக்குல போட்டிருக்காங்க. ரெயின்போ மாடல். இதுல வந்து பிரிண்டட் போட்டிருக்காங்க. உள்ளே ஃபுல் கட் வரக்கு. இதுல வந்து ரோஜா பூ போட்டிருக்காங்க. ரேட் வந்து உங்களுக்கு பார்த்தோன்னே சீப் அண்ட் பெஸ்ட்டு 550, வெறும் 550. இதுல நான் கலர்ஸ் போடுறேன் பாருங்க. 6 கலர் சார்ட் வரும். ஃபுல்லாக லேட்டஸ்ட் மூவிங்கில் இருக்கு இந்த சரக்கு. இதில் ஒரு 30, மேக்ஸிமம் 30 டிசைன் வரும். இது மட்டும் கிடையாது, நான் வீடியோவில் வந்து ஒரு சாம்பிளுக்கு 6 பீஸ் தான் காமிக்க முடியும். 30 டிசைன் வரும். இதில் ரேட் வந்து 630 ரூபா ஒன்லி ஃபோர். இது பாருங்க, சிஃபோனில் போட்டிருக்காங்க. கட்டு வரைக்கும் கலர் புர்கா கலர் ஸ்டோன் போட்டிருக்காங்க. ரேட் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் 640 ரூபா. கட்டு வரக்கு போட்டிருக்காங்க. இதில் வந்து கலர் ஸ்டோன் போட்டிருக்காங்க. இதில் வந்து உள்ள பட்டா வேறு வரும். ஃபுல் சாரீஸ் வரைக்கும் இருக்கும். இதில் நான் கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. 6 கலர் மேட்சிங் வரும். லைட் அண்ட் டார்க் 6 கலர் வருது. சூப்பர் சேலை. ஜிம்மிஜு துணியில் ஜிம்மிஜு மாடல். ஜிம்மிஜு வந்து 670 ரூபா. ஃபுல் சாரீஸ்ல வரக்கு இருக்கும். முந்தைக்கு அப்படியே ஒரு டிஃப்ரெண்டாக மாடல் கொடுத்துருக்காங்க. 670 ரூபா. இதில் நான் கலர்ஸ் போடுறேன் பாருங்க. ஃபுல்லாக வித்தியாசமான மாடல். ரம்ஜான் ஸ்பெஷல் சரக்கு கொண்டு வந்திருக்கோம். கடைக்கு விசிட் பண்ணுங்க, நிறைய மாடல் பார்க்கலாம். ஐட்டம் நிறையா வந்திருக்கும். கடைக்கு விசிட் பண்ணுங்க ஒரு தடவை வந்து பாருங்க. பாருங்க, புர்ஜ் கலீஃபா சேலை பேர் வந்து புர்ஜ் கலீஃபா. ஃபுல்லாக ரெயின்போ ஸ்டோன், ஊறுகாய் கலர் ஸ்டோன் போட்டிருக்காங்க. ஃபுல் சாரீஸ்ல வரக்கு இருக்கும். ரேட் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் 820 ரூபா. 6 கலர் மேட்சிங் வரும். கலர்ஸ் காமிக்கிற பாருங்க. 6 கலர் மேட்சிங் வரும். 820 ரூபா. புர்கா கலர் ஸ்டோன், ஃபுல் சாரீஸ்ல வரக்கு இருக்கும். இது பாருங்க, சேலை பேர் வந்து ஹை ஸ்பீட். சேலை பாருங்க எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. பார்டர் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக தனியாகவே வரும். ரேட் வந்து உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் 650 ரூபா. இதில் வந்து நான் 6 கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு தனியாகவே வரும். 650 ரூபா. சூப்பர் டிஃப்ரெண்ட்டாக சேலை. ரம்ஜான் கலெக்ஷன் லேட்டஸ்ட் போட்டிருக்காங்க பாருங்க. இது பாருங்க சார், ட்ரீம் 11. சேலை பேர் வந்து ட்ரீம் 11. கட்டு வரக்கு போட்டிருக்காங்க. ஃபுல்லாக டார்க் கலர் மேட்சிங்கு. நான் கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ ஒன்று T20 சேலை இது ரம்ஜானுக்கு ஸ்பெஷலாக போட்டிருக்காங்க. T20 dream 11 colour பாருங்க. 6 கலர் சார்ட் வரும் உங்களுக்கு. ரேட் வந்து உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் 550 ரூபா. வெறும் 550ல் ஃபுல் சாரீஸ் வரக்கு இருக்கும். பார்டர் வந்து கட்டு பாருங்க. இதை பாருங்க, இது வந்து உங்களுக்கு ரம்ஜான் ஸ்பெஷல் டிஜிட்டல் துணியில் வந்து கட் ஒர்க் போட்டிருக்காங்க. ஃபுல் சாரீஸில் ஒர்க் இருக்கும், முந்திக்கு மட்டும் கிடையாது. நல்லா லேட்டஸ்ட்டாக ஓடிட்டு இருக்கு. ரேட் வந்து 690, 690 ரூபா. இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 30 கலர் 30 டிசைன். இதில் நான் கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. அப்படி தனியாக தனியாக மாடல் வரும், வேறு வேறு டிசைன் வேறு வேறு கலர்ஸ் வரும். இதில் ஒரு 30 டிசைன் வரும். வெறும் 690 ரூபா கட் ஒர்க். இது பாருங்க, ஃபுல்லாக வந்து ரம்ஜான் ஸ்பெஷல் சரக்கு, ஹெவி ரேஞ்சோட. இது ரேட் வந்து 1750. ஃபுல்லாக விஐபி சேலை, ரம்ஜானுக்கு ஸ்பெஷலாக வந்து கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்க, இதில் வந்து லைட் டார்க் ரெண்டு கலர் சார்ட்டுமே வரும். நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறது வந்து லைட் கலர் சார்ட் மட்டும். 6 கலர் மேட்சிங் வரும். ஃபுல் சாரீஸ்ல ஒர்க் இருக்கும், முந்திக்கு மட்டும் கிடையாது. இந்த பாருங்க, ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க. 1250 ரூபா. ரம்ஜான் ஸ்பெஷல் சரக்கு. இதில் வந்து பாசி ஒர்க் ஹேண்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. ஃபுல் சாரீஸில் வந்து இந்த மாதிரி பைப்பிங் போட்டு ஒரு வித்தியாசமான ஸ்டோன் போட்டிருக்காங்க. ரேட் வந்து பார்த்தோன்னா 1275. ஃபுல்லாக ஹெவி சேலை, பிராண்டட். இது வந்து இது ஜிமிச்சு துணியில் போட்டிருக்காங்க. பாருங்க, நான் கலர்ஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து இதே டிசைன் மட்டும் கிடையாது, இதில் ஒரு 50 டிசைன் இருக்கும். கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. சேலை பாருங்க, ஃபுல்லாக பாசி வரைக்கும் வச்சிருக்காங்க. ஃபுல் சாரீஸ்ல வரைக்கும் இருக்கும், முந்திக்கு மட்டும் கிடையாது. 1275 ரூபா. நீங்கள் வந்து சப்போஸ் கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 3000க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். ஆன்லைன் வாங்கணும்னா ஒரு மினிமம் ஒரு 5000க்கு வாங்கணும். அதை வந்து ஆன்லைன் வாங்கணும்னு செட் செட்டாக தான் வரும். கடைக்கு வந்து நீங்கள் 3000 எடுக்கலாம், நீங்கள் பிடிச்ச பீஸ் வாங்கலாம்.